வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான உரையாடல். என்னன்னா, பொதுவாக சினிமாக்கள் அப்படிங்கிறது மனித மனத்தை வந்து மகிழ்ச்சிப்படுத்தணும், நெகிழ செய்யணும், அழச் செய்யணும், காதலிக்க தூண்டணும், அன்பு பாசம் நேசம் இந்த உணர்வுகளை தூண்டி விடணும். இப்படித்தான் திரைப்படங்கள் இருக்கணும். இப்போ நல்ல படைப்பு இலக்கியமாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், சிறுகதையாக இருக்கட்டும், அப்போ தான் அது ஒரு நல்ல படைப்பு. இல்லை குறைந்தபட்சம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சும்மா மூளையை கழட்டி வச்சுட்டு பப்ப பப்பன்னு சிரிச்சுட்டு போகிற மாதிரியாவது இது காமெடி படம், கமர்ஷியல் படம் அது இருக்கணும். அதனால் நன்மை கிடையாது, பட் பெரிய தீமை இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் சில திரைப்படங்கள் நஞ்சை விதைக்கின்றன. தலைமுறை தலைமுறைக்கு கடத்துகின்ற வெறுப்பு அரசியல், மத வெறுப்பு, சாதி வெறுப்பு, இதை கடத்துகின்ற வேலையை இப்பொழுது சில சினிமாக்கள் செய்யப்படுகின்றன. திட்டமிட்டு அரசின் துணையுடன் நடக்குது. அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த பாஜக அரசு வந்ததிலிருந்து எத்தனை படம் காஷ்மீர் ஸ்டோரின்னு காஷ்மீரத்து மக்களை இழிவுபடுத்தி இஸ்லாமியர்களை கொடூரர்களாக சித்தரித்த ஒரு படம். கேரளா ஸ்டோரி, இந்த நம்ம நாட்டு சொந்த கேரள மக்களை, மலையாள மக்களை இழிவுபடுத்தி மலையாளத்தில் உள்ள முஸ்லீம்ஸ்லாம் ஏதோ இந்துக்களை வந்து மதம் மாற்றி பர்தா போட்டு ISIS அமைப்பில் சேர்த்து விட்றாங்கன்னு ஒரு பொய்யை கட்டமைத்த ஒரு கதை. அப்புறம் இந்துத்துவ கோர்ட்டு நீதிமன்றத்தை விட எங்களுடைய கடவுள் தான் பெருசுன்னு சொன்ன காந்தாரா. இப்படி அப்புறம் திப்பு சுல்தானை பற்றி ஒரு மட்டமான படம் வந்தது. திப்பு சுல்தான் இந்துக்களை வாழ்முனையில் கொன்றார் அப்படின்னு ஒரு திரைப்படம். அப்புறமேட்டு எமர்ஜென்சின்னு சொல்லி இந்த காங்கிரஸ் எதிர்ப்பை காமிக்கிறதுக்கு இந்திரா காந்தி, கங்கனா ரணாவத்தை வச்சு இந்திரா காந்தி. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். முஸ்லீம் மன்னர்கள் எவ்வளோ மோசமாக இருந்தாங்க. அப்புறம் இந்த ஜினாகத்து, அந்த ஹைதராபாத் நிஜாம்கள், அவர்களால் இந்துக்கள் கொடுமைப்படுத்தப்பட்டாங்க. எல்லாரையும் அடித்து கொன்று கொடூரம். அப்போ முஸ்லீம் மன்னர், முஸ்லீம்னு ஒருத்தன் பார்த்தாலே அவன் ஒரு இந்துவை கொன்னுக்கிட்டே இருப்பான், மண்டையை போட்டு அடிச்சுட்டே இருப்பான், அவன் ஏதோ பெரிய வரி வசூலிக்க இது பண்ணான் இப்படின்னு அப்படி ஒரு படம். ஏன் எவ்வளவு மோசமா, அதாவது சினிமாங்கிறது வலிமையான ஊடகம். ஒரு அதை பார்க்குற ஒரு சின்ன வயசு குழந்தை, வரலாறு தெரியாத ஒரு சாமானியர்கள், ஆத்தாடி முஸ்லீம்கள் இவ்வளோ மோசமானவங்களா, ஏப்பா முஸ்லீமை விடக்கூடாதா, எப்பா இவங்க வந்து நாட்டே இது ஃபுல்லாகவே நம்ம நாட்டை அழிச்சிட்டாங்களா, நம்ம சாமியை நம்ம கோவிலை பார்த்தாலே கொன்றுவாங்களா, ஐயோ ஐயோ அப்படின்னு பதவதைக்கிற அளவுக்கு ஒரு பொய்யான வரலாற்று சித்திரத்தை கவர்மெண்ட் துணையுடன், ஒரு அரசு துணையுடன் ஒரு பயங்கரவாதத்தை சினிமா மூலமாக தொடர்ச்சியாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்போ நம்ம சாவான்னு ஒரு திரைப்படம். ஒரே ஒரு படங்க, ஊரே பத்திக்கிட்டு எரியுது. அந்த படத்துல ஒரு தப்பான Aurangzeb வந்து கொடூர மன்னன், அவர் தான் சிவாஜியோட மகனை அணு அணுவா சித்திரவதை செஞ்சு கொன்னாருங்கிற மாதிரி காட்சிகளை வைத்து அந்த காட்சியை பார்க்கும் போதெல்லாம் குஜராத்தில் ஸ்கிரீனை கிழிக்கிறாங்களாம், அநியாயம் பண்றாங்க. அதாவது இதை பார்க்குற ஒவ்வொரு இந்துவும் முஸ்லீம் வெறுப்பாகணுங்கிற நோக்கத்தோடய எடுத்திருக்கிறாங்க. இப்படிதான் காஷ்மீர் ஃபைல்ஸ் முடிஞ்சு போனவுடனே பட தேட்டர்லேயே கத்துறாங்களாம், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம். அப்போ இவருடைய சினிமா என்பது மிகப்பெரிய அரசியல் பிரச்சார வடிவமா இருக்கு. சினிமா என்பது முழுக்க இந்துத்துவத்தினுடைய அடியாளாக மாறிக்கொண்டிருக்கிறது வட இந்திய சினிமாக்கள்.
தமிழ் சினிமாக்களை ஒப்பீட்டளவில் வட இந்திய அளவுக்கு முஸ்லீம் எதிர்ப்பு திரைப்படங்கள் வரலைனாலுமே தேசபக்திங்கிற அடிப்படையில் இங்கே 30 ஆண்டுகளாக பல படங்கள் வந்து முஸ்லீம் எதிர்ப்பு திரைப்படங்கள் தான் தமிழ் சினிமாவிலையும் வந்தது. அதை தொடக்கி வைத்த பிதாமகன் வந்து மணிரத்னம் தான். ரோஜா படத்துல ஒரு தேசிய கொடியை எதிர்க்கும் போது ஒரு முஸ்லீம் தொழுகிற மாதிரி காமிப்பாங்க. ஒரு முஸ்லீம் தொழுகையை தேசபக்திக்கு எதிராக சித்தரித்து அந்த பாங்கு சத்தத்தை தீவிரவாதிகளோடு தொடர்புபடுத்தி அப்படி ஒரு அச்சத்தை மக்களிடம் பார்வையாளர்களிடம் ஏற்படுத்தியவர் மணிரத்னம். முஸ்லீம் வெறுப்பை மொத கிள்ளி போட்டவர் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் மணிரத்னம். அதற்கு முன்பே மனதில் உறுதி வேண்டும் படத்துல ஒரு இந்து குடும்பத்திலிருந்து ஒரு இந்து ஆணை முஸ்லீம் பெண்கள் பிரிச்சுட்டு போயிடுறாங்க, மதம் மாத்திடுறாங்க இந்துக்களை அப்படின்னு மத மாற்றத்திற்கு எதிராக தனது கருத்தை சொன்னவர் வந்து பாலச்சந்தர். அந்த படம் 85, 86லேயே வந்துருச்சு. அப்புறம் கிறிஸ்தவ மத மாற்றத்துக்கு எதிராகவும் பாலச்சந்தர் படம் எடுத்தார். சரிதா அவர்களை வைத்து ஒரு திரைப்படம் எடுத்தாங்க. ஸோ மணிரத்னம் பாலச்சந்தர் அவ்வப்போது இந்துத்துவத்துக்கு ஆதரவாக RSSினுடைய வேலையை இங்கே வெளிப்படையான அவங்களுடைய சாதி பற்றை வந்து காண்பித்து படங்களை எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இடஒதுக்கீடுக்கு எதிராக பாலச்சந்தர் வானமே இல்லை நிறைய படங்கள் எடுத்திருக்கிறாரு தொடர்ச்சியாக. அவங்க படங்கள் எல்லாத்துலையும் இடஒதுக்கீடு எதிர்ப்பு, பிராமண பாதுகாப்பு, தமிழர் எதிர்ப்பு, இந்திய ஆதரவு, இந்த மாதிரியான விஷயங்கள் பாலச்சந்தர் படம், விசு படம், திராவிட எதிர்ப்பு, இடஒதுக்கீடு, இது எல்லாமே விசுவோட படங்கள், பாலச்சந்தர் படம், மணிரத்னம் படங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு 10 ஆண்டுகளாக தான் தமிழ் சினிமா வெற்றிமாறன் போன்றவர்கள் கையில் வந்திருக்கு. ஓரளவு புரட்சி, கம்யூனிசம், திராவிடம், தமிழ் உணர்வு, இந்தி எதிர்ப்பு, சாதி ஒழிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போதான் வருது ஒரு 10-15 வருஷமாலாம். அதுக்கு இந்த மணிரத்னம், பாலச்சந்தர், கமலஹாசன் இந்த பிடியில் இருக்கும் போதெல்லாம் முழுக்க அதுவும் ஒரு சாதி உணர்வை வெளிப்படுத்துறது, இடஒதுக்கீடுக்கு எதிராக இது பண்ணுறது, திராவிட இயக்கங்களை கொச்சப்படுத்துறது. 1967க்கு அப்புறம் நான் டவுசர் போடுறதுல கண்ணா அப்படின்னு விசு பேசுவார் சம்சார் அது மின்சாரில். ஸோ இப்படியாக தங்களுடைய படங்களின் மூலம் விஷத்தை தமிழ் சினிமாவிலும் அவர்கள் கக்கி கொண்டு தான் இருந்தார்கள். அவர்களுடைய வன்மத்தை வந்து அவர்கள் காட்டி கொண்டு தான் இருந்தாங்க. அதெல்லாம் நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாது. இருந்தாலும் இப்போ சமீப காலமாக வரக்கூடிய படங்கள் முஸ்லீமை பார்த்தா வெட்டு, எப்பா முஸ்லீமை அடிடா, ஏ கொல்றா, இவங்க மட்டும் வரலைன்னா அந்த நாடு நம்ம கையில் இருந்திருப்போம், நம்மலாம் பெரிய ஆட்களாக இருந்திருப்போம், இன்னைக்கு இந்துக்களுடைய இந்த நிலைக்கு காரணமே முஸ்லீம்கள் தான் ஒரு ஒரு சித்திரத்தை கட்டமைத்து அதை ஸ்கிரீன் மூலமாக காமிக்கிறாங்க பாருங்க. இது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? நாடோடி மன்னன் திரைப்படத்தை பார்த்துட்டு அண்ணா சொன்னார், ராமச்சந்திரா இது மாதிரி 3 படம் எடு ராமச்சந்திரா, திராவிட நாட்டையே பெற்றுடலான்னார். ஏன்னா சினிமாங்கிறது வலிமையான ஆயுதம். சார்லி சாப்ளின் அந்த அரசியலை செய்தார். கேமரா மூலமாக ஒரு அரசியலை, ஒரு இடதுசாரி தத்துவ அரசியலை சார்லி சாப்ளின் பேசினார். எடிட்டிங்கிறது மிகப்பெரிய அரசியல். ஒரு கான்செப்ட், ஒரு சினிமாவையே நீங்கள் வேற விதமாக எடிட் பண்ணீங்கன்னா அந்த படத்தை, அந்த படத்தினுடைய மைய கருக்கே எதாக பண்ணலாம். அப்படிதான் சார்லி சாப்ளின் ஹிட்லர் படத்தையே வேறு விதமாக எடிட் பண்ணி ஹிட்லரையே காமெடியாக காமிச்சார். அந்த பேசிஸில் தான் அந்த கார்த்தி சுப்புராஜ்லாம் அந்த ஜிகர்தண்டா மாதிரி படங்கள்லாம் எடுத்தது. ஒரே கதையை எடிட்டிங் மூலமாக என்ஜி ஷாட், not good ஷாட்னு சொல்லுவாங்க. எதையெல்லாம் வேணான்னு சொன்னோமோ அந்த காட்சியில் மட்டும் எடுத்து ஒரு படத்தை எடுத்து வெளியிட்டுறது. ஸோ இந்த அளவுக்கு வலிமையான ஆயுதம்ங்கிறது சினிமா. ஆனால் அந்த சினிமாவில் இப்போ சமீப காலமாக முஸ்லீம் வெறுப்பை பயங்கரமாக விதைக்கிறாங்க.
அது இந்திய சினிமாக்களில் அதிகமாக வருது. இந்தி சினிமாக்களில் முழுக்க முழுக்கவே பாகிஸ்தான் வெறுப்பு, முஸ்லீம் வெறுப்பு, தேசபக்தி, இந்துக்கள் பாவம், இதைத்தான் மீண்டும் மீண்டும் செய்கிறாங்க. இந்த பாகிஸ்தான் எதிர்ப்புங்கிற பேரில் இவங்க விதைத்ததெல்லாம் இங்கே உள்ள முஸ்லீம்கள் மீது வெறுப்பு தான். உண்மையான பாகிஸ்தான் எதிர்ப்புலாம் கிடையாது. பாகிஸ்தானுக்கு எதிரியாக காமிக்கிறேன்னு இங்கே உள்ள முஸ்லீம்களை தான் அந்நியப்படுத்துகிற வேலையை தான் பண்ணாங்க. அதான் மணிரத்னம் தான் தொடங்கி வச்சார். அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா படிக்காத ஒரு படத்தில் ரஜினிகாந்தை எடுத்து வளர்க்குறது ஒரு முஸ்லீம் தான். கேப்டன் பிரபாகரனில் விஜயகாந்தை எடுத்து வளர்க்குறது ஒரு முஸ்லீம் தாய் தான் எடுத்து வளர்ப்பாங்க. நாயகன் படத்தில் கூட கமலஹாசனுக்கு வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்தோன்னா ஒரு அடைக்கலம் கொடுப்பது ஒரு முஸ்லீம் பாய் தான் அடைக்கலம் கொடுப்பார். இந்த மாதிரி ஒரு மத நல்லிணக்கம் திரைப்படங்களில் தொடர்ச்சியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு சூழல் துளியும் கிடையாது. முஸ்லிம்களை எதிரியாக சித்தரிப்பது, அது வரலாற்றில் நடக்காததை நடந்த மாதிரி காமிக்கிறது. Aurangzeb சிவாஜி சண்டை போட்டு அது படைக்களத்தில் இறக்குதுங்கிறது வேற, கொடூரமா ஒருத்தவங்க சித்திரவதை செய்து கொள்றதுங்கிறது வேற. ஆனால் இவங்க என்ன எப்படி காமிக்கிறாங்கன்னா, Aurangzeb வந்து ஒரு இந்துக்களின் எதிரி, இந்து மன்னர்களை அணு அணுவாக சித்திரவதை செய்தார், கொலை செய்தார், இப்படிங்கிற மாதிரியே கதைகளை கொண்டு வராங்க. பொய்யான கதைகளை கொண்டு வராங்க. திப்பு சுல்தானை பற்றி, Aurangzeb பை பற்றி, இந்த மாதிரியான கதைகளை, மத நல்லிணக்கத்துக்கு எதிரான கதைகளை கொண்டு வந்து, நானே சொல்றேன், உண்மையிலே நடந்திருந்தா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உண்மையில் நடந்தது நடந்த மாதிரி காமிக்கலாம். இவங்க படையெடுத்து வரல, இவங்க சண்டை போடலன்னா சொல்லலை. ஆனால் நீ எந்த நோக்கத்துக்காக வரலாற்றை திரிக்கிறேங்கிறதா ஆபத்து. இந்த மாதிரியான நேரத்தில் சினிமாவை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் கூட அரசியல் உணர்வுடன், சமூக பொறுப்புணர்வுடன் இந்த மாதிரி சினிமாக்களின் உள்நோக்கத்தை தோலுரிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதுக்கு தான் இந்த வீடியோ. தமிழ் சினிமாவில் முஸ்லீம் வெறுப்புங்கிறது சமீப காலமாக இல்லை. ஈவன் வல்லரசு நரசிம்மா வரையும் கூட லைட்டாக இருந்தது. பாகிஸ்தானில் எங்கடா இந்து பிளேயரு, இந்தியாவில் பாடுறா எத்தனை முஸ்லீம்களுக்கு கொடுத்துருக்கோன்னு இந்தியா ஒரு இந்து நாடு மாதிரியே டைலாக் பேசியிருப்பாங்க. நரசிம்மா, வல்லரசு இந்த மாதிரி படங்களெல்லாம் அந்த மாதிரி டைலாக்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஒரு இஸ்லாமிய அரசியல், தலித் அரசியல், தமிழ் தேசிய அரசியல், முற்போக்கு, பெண்ணுரிமை, இந்த மாதிரி பல்வேறு விதமான எல்லா மக்களுக்குமான ஒரு அமைப்பு, இயக்கம், அதுக்கு குரல் கொடுக்கின்ற அமைப்புகள், எழுத்தாளர்கள்லாம் வந்ததற்கு பிறகு சினிமாவிலும் அந்த இஸ்லாமியர்களை இழிவுபடுத்துறது, பெண்களை கொஞ்சம் கேலி செய்கிறது, திருநங்கை திருநங்கைகளை இழிவு, இது மாதிரி கான்செப்ட்லாம் குறையுது. முழுமையாக போகலை, கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இந்திய சினிமா என்பது தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு கூறுகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் வெறி பிடித்து, மதவெறி பிடித்து ஒரு வெறுப்பு அரசியலை கக்கும் விதமாக சென்று கொண்டிருக்கிறது. நிறைய படங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ வந்து chhaava பாருங்க, ஒரு கலவரம், Aurangzeb கல்லறையை இடிங்க அப்படின்னு ஒரு முதலமைச்சர் இடிக்கக்கூடாதுன்னு சொல்ல, ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போனவருடைய கல்லறையை இடிக்க ஒருத்தன் சொல்றான்னா அவன் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருப்பான்.
இன்னைக்கு மக்களுக்கு சோறு வேணும், வேலை வாய்ப்பு வேணும்னு பேசாம 400 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க Aurangzeb கல்லறை இடிங்க, தாஜ்மஹாலை இடிங்க, அங்கே ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு. அந்த ஞானவாபி பல மசூதியை இடிங்க, அங்கே ஒரு கிருஷ்ணன் கோயில் இருந்துச்சு. பாபர் மசூதியில் ஆரம்பிச்சு அவங்களுடைய ஒரே நோக்கம் பள்ளிவாசல் இடிக்கிறது, மசூதி இடிக்கிறதுன்னு. இப்ப முகலாய மன்னர்களுடைய கல்லறையை கூட விட்டு வைக்காம இடிக்க பார்க்குறாங்க. இது கொடூரம். இதற்கு அரசியலாக சினிமாவை பயன்படுத்துகிறார்கள், கேமராவை பயன்படுத்துகிறார்கள். தயவு செய்து சினிமா ரசிகர்கள், சினிமா மோக 140 கோடி ரூபா அந்த படம் வசூலாயிருக்கு. நான் இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு காரணமே அதான். 140 கோடி ரூபா 3 நாள்ல 140 கோடி ரூபா வசூலாயிருக்கு. இந்த படத்தை பார்த்துட்டு அவன் வெறி பிடிச்சு ஸ்கிரீனை கிழிக்கிறான். அந்த சாம்பாஜி சிவாஜி பையனை அடிக்கிற மாதிரி ஒரு சினிமா சீன் வருதுல, அதை எமோஷனலா மக்கள் நம்புறான். ஐயோ ஒரு முஸ்லீம் மன்னர் இந்து அடிக்கிறாருன்னு ஸ்கிரீனை கிழிக்கிறான். அப்படியே ஒவ்வொருத்தனும் ஒரு RSS காரனா ஒரு மத வெறியரா மாறுவதற்குரிய அபாயம் இருக்கு. அவன் வந்து அடிப்படையில் அவன் வந்து ஒரு விருப்ப அரசியல் உடையவன் கிடையாது. சினிமா மூலமா அவன் வெறி பிடித்தவனா மாறுறான். இதை தடுக்க வேண்டிய பொறுப்பு சமூக ஆர்வலர்களுக்கும் சினிமா நேயர்களுக்கும் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்த தான் இந்த காணொலியை உங்களுக்கு நான் வழங்குறேன். இது போன்ற சினிமாவிற்கு பின்னால் உள்ள அரசியல், சமூக பிரச்சனைகள், ஏற்பட போகும் ஆபத்துகள், எப்படி அதை தடுக்கணும் போன்ற பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.